வாங்கப்பா யாராச்சும். ஆமா, டேனியல் சவுண்டு போடாம உட்காரு. ரெகுலராக ஒரு டைம் வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வைக்க முடியும். நைட் நேரத்தில் வந்து பேச முடியல. எங்கள் வீட்டுக்காரர் சாப்பாடு கொடுக்கலையா அதை கொடுக்கலையான்னு உடனே ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாப்புல. அதனால தான் இருந்தாலும் சரி இருந்துடுறது. வேற ஒன்றும் இல்லை. 9 மணிக்கு போகணும்னு நினைக்கிறது எனக்கே கொஞ்சம் சோம்பேறித்தனமா. அப்போ தான் கரெக்டாக அந்த டைமுக்கு வருவாங்க. ஓகே, ஒருத்தரையும் காணும். பழைய லைவை பார்த்துட்டு இருந்தீங்களா? எதுக்கு? ஏன் பழைய லைவ் எதுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க? டனியில கிளம்புறத இன்ட்ரெஸ்டாக இருந்துச்சா பழைய லைவ்? நீ கீழே விழுந்து வாரிடாத டேனியலு. எனக்கு தான் டிவியில். ஐயோ, டிவியில் வச்சிங்களா? எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்களா? எதுக்கு இப்போ வேண்டாம் டேனியல? அது ஜாலியா இருக்கு தெரியுமா? ஐயோ, எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, அதை போய் டிவியில் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? வெளியே போச்சு. எல்லாம் நான் திட்டுற மாதிரி தானே இருக்கும். ரொம்ப பெருசா எதுவும் இருக்காத.
நீ கீழே உட்காருல, கீழே உட்காரு, கீழே உட்காரு. டேனியல் கீழே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு. நான் அவன்கிட்ட போவேன்னு சொன்னேன். ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன். ஒன்றே ஒன்று தான் பார்த்தீங்களா? ஓகே, பழையபடி பார்த்தீங்களா? அன்னைக்கு எல்லாம் திட்டுறது கொள்ற மாதிரி தான் இருக்கும். மெது மெது. எனக்கு அதே மாதிரி வேணும் இப்போ. அதே மாதிரியா எல்லாத்தையும் கூப்பிட்டுருவோமா? ஏ வாங்கப்பா, லைவ் வாங்கப்பா, எல்லாத்தையும் கூப்பிடுங்கப்பா லைவுக்கு. அதை பார்க்கும்போது ஒரு ஃபீலாக இருந்துச்சு. போச்சுடா, ரொம்ப ஃபீல் பண்றீங்க உங்களுக்கு. ஐயோ டாலர் அண்ணா, ஏய் வாங்க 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 வாங்க. டாலர் அண்ணா சாப்பிட்டாச்சா? வேலை முடிஞ்சா வாங்க. இந்த டாலர் அண்ணா வந்துட்டாப்ல, ஃபீல் பண்ணீங்க பார்த்தீங்களா? அதனால டாலர் அண்ணா வந்தாச்சு. லைவா இது? அப்போ இல்லையா? ஐயோ, லைவ் நினைச்சிட்டு இருக்கேன். லைவ் இல்லையா? ஷார்ட்ஸ் நினைச்சேன்.